வணக்கம் உறவுகளே, இன்று புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும், அதாவது பாரதிபுரம் வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளர் அகிலன் அவர்களை நாங்கள் நேர்காண்கின்றோம். வணக்கம் அகிலன்.
வணக்கம்.
இந்த பாரதிபுரம் வட்டாரம் தேராவில், வள்ளுவர்புரம், மாணிக்கபுரம், இளங்கோபுரம் 3 கிராமங்களை உள்ளடக்கிய இந்த பாரதிபுரம் வட்டாரத்தில் நீங்கள் இந்த முறை உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுகின்றீர்கள். நீங்கள் யார், உங்களது செயற்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
வணக்கம். உண்மையில நன்றிகள். உண்மையிலே நடக்க இருக்கின்ற இந்த மாதம் நடக்க இருக்கின்ற பிரதேச சபை தேர்தலிலே நான் போட்டியிடுகின்றேன். பாரதிபுரம் வட்டாரம் என்று சொல்வது வள்ளுவர்புரம், மாணிக்கபுரம், இளங்கோபுரம், தேராவில் பகுதிகளை உள்ளடக்கியது. உண்மையிலே என்னை பற்றி சொல்வதென்றால், நான் ஒரு முன்னாள் போராளி. தமிழ் மக்களுக்காக நாங்கள் ஆயுதமேந்தி போராடி பின்னர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்டவன். உண்மையிலே நாங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் என்ற ஒரு தூர நோக்கோடு நான் பலதரப்பட்ட சமூக பணிகளை மேற்கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட வந்ததிலிருந்தே மக்களுக்கான பணிகளை நான் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றேன். அந்த வகையிலே நடக்க இருக்கின்ற பிரதேச தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுள் கால அங்கத்தவர் என்ற வகையிலும் நான் இந்த முறை களமிறங்கி இருக்கின்றேன். என்னை பற்றி சொல்வதென்றால், உண்மையிலே நான் நேரடியாக யுத்தத்திலே எனது ஒரு கையினை பாரதூரமான நேரடி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையிலே கையிலே காயப்பட்டு எனது கைகள் முறிக்கப்பட்டு இன்றைய கூட நாங்கள் வலிகளோடு தகடு பூட்டப்பட்ட நிலையிலே நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக நான் பலம் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் பார்வைக்கு என்னை உங்களுக்கு பார்த்தால் தெரியாது, எனக்குள்ளே நிறைய யுத்த வலிகள் நிறைய சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதைவிட நான் தற்போது ஒரு சமாதான நீதவனாகவும் மாணிக்கபுரம், வள்ளுவபுரம், இளங்கோபுரம் பிரதேசங்களிலே இந்த முறை போட்டியிடுகிறேன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக. உண்மையிலே எங்களோட வட்டாரத்தில் உள்ள மக்களை பற்றி நான் சொல்வதென்று சொன்னால், உண்மையிலே நாங்கள் எல்லா மக்களுமே ஏதோ ஒரு வலிகள், யுத்த வலிகளோடு நாங்கள் தவண்டு கொண்டிருக்கின்றோம். இரத்தம் சிந்திய பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே எனக்கு மிக மனசில் ஒரு கவலை என்னன்னு சொன்னால், தமிழ் மக்கள் பிறப்பீதத்தாலும் குறைவடைந்து கொண்டு தமிழ் மக்கள் சிதைவடைந்து கொண்டிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த சிதைவுக்கு காரணமாக இருக்கிறது பலதரப்பட்ட மும்முனை போராட்டங்கள் என்றே நான் சொல்ல வேண்டும். அதிலும் தற்போதுள்ள நடக்க இருக்கின்ற தேர்தல் ஒரு போராட்டமாகவே நான் கணிக்கின்றேன். இந்த போராட்டத்தில் உண்மையிலே தமிழ் மக்கள் வெற்றி பெற வேண்டும். அப்படி தமிழ் மக்கள் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு மாற்றினத்தவர் எங்களை அடக்கி ஒடுக்கி வாழும் காலம் வெகு விரைவில் வந்துவிடும். நாங்கள் அடுத்த சந்ததிக்கான ஒரு நகர்வுகளை நாங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே வந்து நாங்கள் அடுத்த சந்ததிக்கு எங்கள் வரலாறு கடத்தப்பட வேண்டிய சூழல் பிரதானமாக இருக்கின்றது. அந்த வரலாறு கடத்தப்படுவதற்கு நாங்கள் அனைவரும் தமிழ் மக்கள் அனைவரும் ஒருமைப்பட்டு உண்மையிலே எமது தலைவர் காட்டிய சின்னத்தின் வழியிலும் அவருடைய எண்ணமாக உள்ள இலங்கை தமிழரசு கட்சியில் நாங்கள் பயணிக்காவிடின் உண்மையிலே நாங்கள் எதிர்கால சந்ததிக்கு இன்றைய நாங்கள் எங்கள் தலையிலே மண்ணை கிள்ளி கொட்டுவது கோப்பாக இருக்கும். அந்த வகையிலே அன்பார்ந்த அனைத்து தமிழ் மக்களும் உண்மை இந்த வலிகளை உணர்ந்து எமது மாவீரர்களுக்கு நாங்கள் எந்தவித துரோகமும் இழைக்காமல் நாங்கள் தமிழ் மக்களுக்காக அவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஆயுதம் ஏந்தி போராடினார்களோ அதற்கு நாங்கள் ஒரு தக்க செய்தியை அவர்கள் அந்த அண்ணன் காட்டிய ரெண்டு வழிதான் எங்களுக்கு ஆயுதம் அரசியல். ஆயுதம் 2009 மௌனிக்கப்பட்டாலும் தற்போது எங்களோட கையில் உள்ளது அரசியல். அந்த அரசியலின் ஊடாக தமிழ் மக்களின் இலக்கை அடைவதற்கு தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தரும் அளிக்கின்ற அந்த வாக்கு உண்மையிலே நாங்கள் அது சரியானதாக இருக்க வேண்டும். அப்படி தவறுவமாக இருந்தால் எங்களோட சந்ததியை நாமே அளிக்கின்றோம் என்பதே அர்த்தமாகும்.
இந்த வள்ளுவர்புரம், தேராவில், மாணிக்கபுரம், இளங்கோபுரம் கிராமங்களில் கிராம மட்ட அபிவிருத்தியை பிரதேச சபை ஊடாக நீங்கள் எவ்வாறான அபிவிருத்திகளை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள் என்று மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கி வருகிறீர்கள்?
கண்டிப்பா நான் இப்போ வாக்கு கொடுக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஏனெனில் நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராய அம்மையார் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நான் புதுக்குடி பிரதேசத்தின் அவருடைய இணைப்பாளராக இருந்து புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய அவருடைய நிதி ஒதுக்கீடிலே பலதரப்பட்ட பணிகளை மேற்கொண்டிருக்கின்றேன். நான் இப்போது வாக்கு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஏற்கனவே நான் என்ன செய்திருக்கிறேன், வீதிகள், கிராமங்கள், மக்களுக்கான அபிவிருத்தியில் என்று பலதரப்பட்ட பணிகளை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அது மக்களுக்கு நன்றாக தெரியும். அதால் நான் பொய் வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கவில்லை. அதே போன்று ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன். இந்த முறை எனக்கு 2 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். அவர்களூடாக ஒதுக்கப்படுகின்ற நிதியிலும் கண்டிப்பாக நான் பிரதேச சபை செல்வேன். பிரதேச சபையின் ஊடாக வருகின்ற நிதியிலும் பிரதானமாக மாணிக்கபுரத்திலும் பிரதான வீதி, இளங்கபுரத்திலும் பிரதான வீதி, தேராவிலும் சில முக்கியமான வேலை திட்டங்களை நான் செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வேலை திட்டங்களை செய்து கொடுப்பதற்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன். மற்றும்படி நான் பொய் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை.
கடந்த பிரதேச சபையானது புதுக்குடியிருப்பின் பிரதேச சபையின் ஆளுகையை தமிழ் கட்சிகள் தான் கைப்பற்றியிருந்தன. இந்த முறை பல்வேறு கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இங்கு களமிறக்கி இருக்கின்றன. இது தமிழர்களின் இருப்பையோ தமிழர்களின் கிராமங்களின் அபிவிருத்தியையோ பாதிக்கும் செயற்பாடாக நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மையிலே அந்த சுயேட்சை குழுக்கள் என்பது சொல்வது தமிழ் மக்களை பலவீனப்படுத்தும் சக்திகளாகவே நான் கருதுகின்றேன். அது அரசாங்கத்தின் கூலிகளாக இருக்கலாம், புலம்பெயர் உறவுகளின் ஒரு சிலரின் அந்த தமிழரசு கட்சியை வீழ்த்த வேணும் என்று அந்த மாவியாக்களின் பணத்தினால் அந்த சுயேட்சை குழுக்கள் இறக்கி எமது மக்களின் வாக்குகளை மட்டும், அதாவது அவர் சுயேட்சை என்பது ஒரு சுய இச்சை குழுவாகவே நான் அதை கருதுகின்றேன். அவர்கள் அந்த தருணத்தில் மட்டும் எலெக்ஷன் காலப்பகுதியில் வந்து மக்களுக்கு சில சில வேலை திட்டங்களை செய்து மக்களின் வாக்குகளை சிதற பண்ணிட்டே போகின்றார்கள். அதால் எந்த பலனும் நடக்கப் போவதில்லை. ஏற்கனவே நமது வட்டாரத்தில் இந்த சுயேட்சை குழுக்கள் இறங்கி எதையும் சாதிக்கவில்லை. இந்த முறையும் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் எதையும் சாதிக்கப் போவதும் இல்லை.
நீங்கள் தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினராக இருக்கின்றீர்கள். ஆனால் தமிழரசு கட்சியின் மேல் பீடங்கள் தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் இருக்கின்றது, ஒற்றுமை இல்லை என்று இருக்கிறது. அந்த வகையில் எவ்வாறு கிராமங்களுக்குள் நீங்கள் ஒற்றுமையாக பயணிப்பீர்கள்?
கண்டிப்பா உண்மையில வந்து தமிழரசு கட்சிக்குள் பிரச்சனை இருக்கு என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதற்காக இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுக்குடி பிரதேச சபையிலே பலதரப்பட்ட முன்னாள் போராளிகள் களமிறங்கி இருக்கிறார்கள், இளைஞர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். நாங்கள் அந்த கட்சியின் உண்மையில வந்து மேல்மட்டத்துக்கு அப்பால் என்னுடைய நோக்கம், நாங்கள் கட்சிக்கு அதை நாங்கள் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கு. கட்சியை எப்பவுமே ஒரு உந்து சக்தியாகவும் கட்சியின் பலத்தையும் பெற்றிருப்பது சாதாரண அடிமட்டங்களை, அடிமட்ட மக்களின் விரக்திகள் இல்லாமல் அடிமட்ட கட்டுமானங்களை நாங்கள் சரியாக கட்சியின் செய்யணும் என்பது என்னுடைய நோக்கம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூலக்கிளை, பிரதேச கிளை, மாவட்ட கிளை, இதை நாங்கள் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதை கண்டிப்பாக செய்வோம்.
இதேபோல உங்கள் கிராமங்களில் நீங்கள் ஒரு சமாதான நீதவானாக இருக்கின்றீர்கள். கடந்த காலங்களில் நீங்கள் புலம்பெயர் அமைப்புகள் ஊடாகவோ அல்லது ஏனைய தொண்டு நிறுவனங்கள் ஊடாகவோ மக்களுக்கு பணிகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றீர்கள், உதவி திட்டங்களை மேற்கொண்டு வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பிரதேச சபை உறுப்பினரானாலும் அந்த பணிகள் தொடரும்.
கண்டிப்பாக தொடரும். நான் பிரதேச உறுப்பினராயினாலும் என்ற பணி தொடர்ச்சியாக புலம்பெயர் உறவுகளின் உதவியினூடாகவும் உங்களுக்கு தெரியும் என்னால் மேற்கொள்கிற பணி மேற்கொள்ளப்படும். அதில் எந்த தடையும் அதுக்கு இருக்காது. அதை விட நான் எந்த நேரமும் பிரதேச உறுப்பினர் என்று அப்படி அதற்கு அப்பால் இன்றைய கூட நாங்கள் சாதாரணமான நிலையில் அதை நான் பெருமை கொள்வதற்கும் எந்த வகையிலும் தயாரில்லை. மக்களோடு மக்களாக என் பணி தொடரும்.
Voice of Mullai ஊடகம் ஊடாக உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கிறோம். நீங்கள் உங்கள் வாக்காளர் மக்களுக்கு, அதாவது எவ்வளவு வாக்காளர்கள் உங்கள் கிராமங்களில் இருக்கின்றார்கள், இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விடயத்தை சொல்லுங்கள்.
உண்மையிலே மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விடயம் உங்களுக்கு தெரியும். 2688 வாக்காளர்கள் இந்த முறை எனது வட்டாரத்திலே வாக்களிக்க தகுதியுள்ள வாக்காளர்கள். நான் அந்த கடந்த முறை நடந்த தேர்தலோடு ஒப்பிடும்போது பிரதேச சபை தேர்தலிலே 800 வாக்குகள் உண்மையில வீண்விரயம் செய்யப்பட்டன. வீண்விரயம் என்று சொல்ல ஒரு கட்சிக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த வாக்குகள் அவ்வளவும் வீண்விரயமாக்கப்பட்டது. அதில் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த பிளட் வட்டாரம் இது ஏற்கனவே நடந்தது. அதில் அந்த பெண்மணி வெற்றி பெற்றிருந்தா அதில் 800 சொச்ச ஓட்டுகள் அவனும் அநியாயமாக்கப்பட்டது. என்னுடைய இந்த முறை இந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் கொடுக்கப்பட்டதும் அந்த விஷயம்தான். அநியாயமாக ஒரு வாக்குகளை நீங்கள் அநியாயமாக்க வேண்டாம், ஒற்றுமையாக அந்த வாக்குகளை நீங்கள் வீட்டு சின்னத்துக்கு வழங்க வேண்டும். வீண்விரயமாக்குவதால் எந்தவித பலனும் இல்லை என்ற விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தினேன்.
நன்றி வேட்பாளர் அகிலன் அவர்களே.
நன்றி
அதாவது Voice of Mullai ஊடாக உங்களுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.